இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று.
மண்ணுலகத்தில் வாழுகின்ற மக்களாகிய நாம் பல தீய எண்ணங்களாலும் செயல்களாலும் நம்மை நாமே அழித்து கொள்ளுவதற்கு வாய்ப்புகள் பல உள்ளன. அதிலே கோபம் என்பது மிக மிக கொடிய ஒன்று. அது கோபமுடையவர்கள் தான் மட்டும் அழிவதோடு தம்மை சார்ந்தவர்களையும் அழித்து விடுகிறது கோபம். அதுபோல பொறுமை என்பது மிக மிக இன்றியமையாத ஒன்று. மற்றவர்கள் நமக்கு செய்கின்ற தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் மிக மிக நன்று. அதனை மறந்து விடுதல் அந்த பொறுத்து கொள்ளுதலை காட்டிலும் மிகச்சிறந்தது. ஏனென்றால் அந்த நினைவே நம்மிடத்தில் இருந்து அகன்று விடுவதனால் நாம் நலமாக வாழ வாய்ப்புகள் இருக்கின்றன.